நான் உங்கள் சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. ஒரு ஜாதகத்தில் செவ்வாயும் ராகுவும் சேர்ந்திருந்தால் இந்த செவ்வாய் ராகு என்ன செய்வார்கள் என்று சொன்னால் கலவரத்தை தூண்டி விட்டுருவாங்க. அதனால் ஜாதகத்தில் செவ்வாய் ராகு சேர்க்கை இருப்பவர்களும் செவ்வாய் ராகு நேர் எதிர் கேந்திரத்தில் பார்க்கும், நேருக்கு நேராக பார்க்கும். இங்கேருந்து 7 அங்கேருந்து 7 பார்வையில் பார்த்துருவாங்க. பார்க்கும்போது அந்த வீட்டில் ஒரு கலவரம் இருக்குது, சண்டை வந்துகிட்டே இருக்கும். அதான் கலவரம். செவ்வாய் கேது சேர்க்கை உடையவர்கள் ஊரடங்கு உத்தரவு போட்டுருவாங்க. செவ்வாயும் கேதும் சேர்ந்திருக்கிற நபர்கள் அமைதியாக உட்காந்துருப்பாங்க. ஏன்னா 144 போடக்கூடிய தகுதி இவர்கிட்ட உண்டு. பேசாமல் இருந்தால் இரு அப்படிங்கிற மாதிரி ஒரு மனோநிலையை உருவாக்கிடுவாங்க.